Vijay Sethupathi அவர்கள் அப்படி இந்த ஒரு bigboss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக கேட்டிருக்கக்கூடிய சம்பளம் தான் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து தற்போது அவருடைய ரசிகர்களால் பேசப்பட்டும் வருகிறது. kamalhaasan அவர்கள் bigboss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக கிட்டத்தட்ட நூறு கோடி வரை அவர் சம்பளமாக பெற்றதாக சமூக வலைத்தளங்களில் பலரும் பேசி வந்தாங்க. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது Vijay Sethupathi அவர்கள் தான் அப்படி இந்த ஒரு சீசன் பிக் பாஸை தொகுத்து வழங்க போறாரு அப்படின்றத சமீபத்தில் சேனல் சார்பாகவும் அறிவித்திருந்தாங்க. இதனையடுத்து பல விமர்சன ரீதியாகவும் பலரும் பல விஷயங்களை சொன்னாலும் நிகழ்ச்சி வந்த பிறகுதான் தெரியும் Vijay Sethupathi அவர்கள் தொகுப்பாளராக எந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சியை எடுத்து செல்றாரு அப்படின்றது. இந்த நிலையில தான் இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக Vijay Sethupathi அவர்களுக்கு அறுபது கோடி வரைக்கும் சம்பளமாக பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக Vijay Sethupathi அவர்கள் எழுபது கோடி வரைக்கும் கேட்டதாகவும் கடைசியாக சேனல் சார்பாக அறுபது கோடி சம்பளமாக பேசி முடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை என்றாலும் அப்படி சமூக வலைத்தளங்களில் ரசிகர்களால் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருந்து வருது. இந்த ஒரு நிகழ்ச்சி Vijay Sethupathi அவர்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.